ஆ சாமி, இப்போ பராசக்தியான காளி அம்மனை வந்து நீங்கள் எப்போ நீங்கள் எந்த டயத்தில் நீங்கள் உணர்ந்தீங்க? உங்களோட எந்த வயசில் நீங்கள் உணர்ந்தீங்க?
வயசுன்னா அது அது ஒரு இருபது வருட காலமாக நான் காளி பக்தன். காளி வந்து நம்ம கரகம் எடுத்து ஊரில் அது ஒரு ரொட்டீனாக வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை விரதம் ஒரு பதினோரு நாள் இருந்து பூ இறங்கி அது வந்து அந்த பதினோரு நாளோட அந்த பொங்கலோட முடிஞ்சு போகும். எப்போயாவது நினச்சா ஆத்தான்னு சொல்லி தொண்ணூறு என்னுள்ள ஒரு முழுமையாக காளி இருக்க உணர்ந்ததே இப்போ சமீபத்தில் தான் ஒரு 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 பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் தான், பத்து வருஷத்துக்கு முன்னால் தான் அந்த மாதிரி அது என் உடலில் முழுமையாக இருக்குன்னு நானே உணர்ந்தேன். அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஒருத்தர் யாராவது என்னை வாங்க சாமின்னு கூப்பிட்றாங்க. எதுக்கு கூப்பிட்றாங்க? இல்லை சாமி வீட்டுக்குள்ளே வந்துட்டு போங்களேன், வீட்டுக்குள்ளே வந்துட்டு போங்க அப்படிம்பாங்க. எதனால அப்படி கூப்பிட்றாங்க? சரி வாரேன் அப்படின்னு உட்காருவேன். ஒரு ஆட்டம் தண்ணி குடிங்க சாமி அப்படின்னு. சரி கொடுங்க அப்படின்னு குடிச்சிட்டு வருவேன். ஆனால் அந்த வீட்டில் வந்து ரொம்ப நாளாக குடி பழக்கத்தில் உள்ளவர்களும் இருந்திருக்கும் இருப்பாங்க. நான் போய் அந்த வீட்டில் போய் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு வந்தவுடனே அன்னைக்குலேருந்து அவர் குடி பழக்கத்தை விட்டு நல்ல பழக்க வழக்கங்களாக மா மாறிடுறாரு. என்னடா அப்படின்னா அவங்கள்ட்ட எதனால இப்படி கூப்பிட்றாங்க? நான் கடைசியில் அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சாமி நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி அரை டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போனாலே என் புருஷன் குடிக்க குடியை நிப்பாட்டிட்டாரு, எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் நல்லது நடக்குது அப்படின்னா அப்போ என்ன நமக்குள்ளே என்ன சக்தி ஆத்தா வந்து முழுமையாக நமக்குள்ளே ஒரு சக்தி வந்து இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து சரி இதை நம்ம நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி குடி குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுற குடும்பத்தில் சேவனை நடக்க முடியாதவங்க நிறையா பாதித்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த சக்தியை வச்சு ஆத்தாவோட புண்ணியத்தில் அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன் சாமி.
ஆ சாமி, இப்போ நீங்கள் வந்து குடிப்பழக்கத்துலேருந்து மீன் மீண்டிருக்கேன்னு சொல்கிறீங்க.
சரி
எந்த மாதிரி குடிப்பழக்கத்தில் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க? அதாவது உடனே வந்து அது மீள்றது ரொம்ப ரொம்ப சிரமம். குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வந்துட்டுனா சாதாரண காரியம் கிடையாது.
சரி
எந்த மாதிரி நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டு வந்திருக்கீங்க?
சாமி, நான் என்னுடைய வாழ்க்கையெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா யாருக்குமே அப்படி வாழ முடியாது சாமி, வாழக்கூடாது. எப்படி வாழணும்னு வாழறதும் வாழ்ந்தேன், எப்படி வாழக்கூடாதுங்கிற வாழ்ந்தேன் சாமி. இந்த குடி பழக்கத்தினால நிறைய நல்லா பிஸ்னஸ் பல பிஸ்னஸ் பார்த்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன். கடைசியில் குடி பழக்கம் என்றைக்கு ஆரம்பிக்கணும் அன்னைக்குலேருந்து படிப்படியாக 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 டவுன் ஆகி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் குடி, இருபத்தி நாலு மணி நேரம் குடிப்பேன் சாமி. இதனால் வீட்டில் பிரச்சனை, தொழில் பார்க்க முடியாமல் எல்லாத்துலேயும் நஷ்டம் மாறி அடி அது இதுன்னு வந்து கடைசியில் நான் சம்பாதிச்ச காசு போய் இப்போ மதிப்பு மரியாதை போய் வாங்க அண்ணாச்சின்னு கும்பிட்றவன் இந்த போறாம்பார் குடியாரன் அப்படின்னு சொல்கிற அளவில் வாழ்ந்து கடைசியில் நாம் நல்லா இருக்கல பார்ல போய் தண்ணி சரக்கு எனக்கு ஊற்றி கொடுக்குறவங்களுக்கு ஆயிரரூவா டிப்ஸ் கொடுப்பேன் சாமி. ஊற்றி கொடுக்குறவங்களுக்கு ஆயிரரூவா டிப்ஸ் வா அடிச்சுக்கோ அப்படின்னு அவ்வளோ ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவன் கடைசியில் ஒரு கட்டிங்க்கு வழி இல்லாமல் ரோட்டு காட்டு வழி தெரிகிற அளவு இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டு. யாராவது தெரிஞ்ச ஃப்ரெண்டு யாராவது ஏய் எனக்கு ஒரு கட்டிங் வாங்கி கொடுப்பா அந்த அளவு. அப்போ எப்படி வாழ்ந்து எப்படி இந்த குடி வந்து எவ்வளோ தூரத்துக்கு இந்த குடினால் நம்மளுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பும் முடியாமல் கல்லீரல் பாதிச்சு அப்போலோ ஆப்ரேஷன் பண்ணி அது அதில் ஒரு வாரம் கழிச்சு பாதி எடுத்தாச்சு கல்லீரலை. அந்த தெய்வங்கள் தான் என்னை காப்பாற்றினது, அந்த kali தான் என்னை காப்பாற்றிருக்கு. இல்லைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் சாமி. குடித்ததுனால இந்த எல்லாமே உடம்புல உடம்பும் பாதிச்சு காசும் போய் மதிப்பு மரியாதையும் போய் அத்தனை இழந்து நடுத்தல இருந்தேன் சாமி. அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சு குடிச்சிருவேன் சாமி. அஞ்சு மணிக்கு காலையில் முழிச்ச உடனே சரக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கா அப்படின்னு பார்த்து செல்ஃபில் எடுத்து எடுத்து குடிச்சிட்டு ஒரு கோட்டரை குடிச்சிட்டு தான் ப்ரெஸ்ஸில் பேஸ்ட்டு வச்சு பல் தேய்ச்சிட்டு பாத்ரூம்குள்ளே போய் குளிக்க. அந்த மாதிரி குடியாரன் நான். அப்படியெல்லாம் குடித்து கடைசியில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டில் கோடி கணக்கில் இருந்துச்சு எல்லாம் போய் நகை நட்டு எல்லாம் பத்து ஐநூறு நகை அத்தனையும் போய் சாப்பாடு கஷ்டப்பட்டு என் ஒய்ஃப் என்ன ஒரு ஃபயர் ஹவுஸுக்கு போய் எனக்கு சாப்பாடு போடுற நிலமை அந்த அளவில் என் குடும்பம் வந்துடுச்சு. அப்படி இருந்த என்ன மறுபடியும் இந்த லெவலுக்கு என்னை மாற்றினது, என்னை கொண்டு வந்தது என் ஐயா சிவனும் என்னுடைய ஆத்தா kali. அவங்க அருள் இருக்க போய் நான் மறுபடியும் இந்த லெவலில் மறுபடியும் இழந்ததெல்லாம் கிடைச்சது. என்னுடைய பிள்ளைகள்லாம் நல்லா படித்து ஒரு லெவலில் இருக்காங்க. என்னை இப்பயும் எங்கே போனாலும் நல்ல ஒரு மதிப்பு, சாமி வாங்க எனக்கு இந்த குறை இருக்குது இது நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு என்ன தேடி வராங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த தெய்வம் எனக்கு உறுதுணையாக இருந்து நான் செய்த என்ன குடித்தாலும் நான் ஏதோ முன்னோர் செய்த புண்ணியமோ இல்லை நான் செய்த எதனை நான் அறியாமல் செய்த தொண்டுகளோ இப்போ ஏதோ உதவிகளோ த தருவம் தலை காக்கின மாதிரி என்னை காத்து இந்த ஆத்தா kali என்னை வந்து ஓரளவில் இந்த சிவன் என்னை காத்து இந்த தெய்வம் என்னை இந்த அளவுக்கு நல்ல லெவலில் இருக்கேன் சாமி. என்னால் முடிந்த உதவிகளை ஏழைகளுக்கு என்னால் முடிஞ்ச செய்வேன். அதே மாதிரி எந்த கோளாறு இருந்தாலும் என்னால் நிவர்த்தி, என்னால் இல்லை இந்த ஆத்தாவால் நிவர்த்தி பண்ண முடியும் சாமி. அந்த அளவில்
எந்தெந்த சமய எந்தெந்த கிழமைகளை வந்து உங்களை வந்து பார்க்கணும், அதுக்கு அதாவது அப்படியே தான் வழி இது உண்டா? இந்த மாதிரி
இல்லை சாமி. இதுக்கு முன்னால் வந்து வெள்ளி செவ் வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன் சாமி. குறி மாதிரி பார்த்து ஆத்தா உத்தரவு ஆத்தா உத்தரவு கொடுத்தா தான் குறி பார்ப்பேன், இல்லைன்னா பார்க்க மாட்டேன்.
முறையிட்டு ஆத்தாட்ட இப்போ நீங்கள் வந்து சாமி எனக்கு இந்த மாதிரி கஷ்டம், இந்த மாதிரி ஒரு கோளாறு இருக்குது சாமி, என் பிள்ளையோ பையன் துணை இயக்கமாக இருக்காங்க, பள்ளி காலேஜ் போக மாட்டாங்க, சுற்றிட்டு வரேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லை பிள்ளைகளுக்கு பா பொண்ணுக்கு மரம் கிடைக்கல சாமி, வீட்டில் குடும்ப கஷ்டம் சாமி, செய்வன கோளாறு, என் வீட்டுக்காரர் நடக்க முடியாமல் இருக்காரு, இப்படின்னு நிறையா பிரச்சனைகள்லாம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுங்க சாமி அப்படின்னு அந்த வழி கேட்டு வரையில சரி அப்படின்ட்டு அவங்க பேரை சொல்லி ஆத்தாட்ட நைட்டு அன்னைக்கு நைட்டே ஒரு மணிக்கு குளிச்சு போய் ஈர துணியோட வச்சு முறையிட்டு, என்னதாயி உத்தரவு இவங்களுக்கு நான் குறி சொல்லணும்னா நீ எனக்கு உத்தரவு கொடுத்தேன்னா என் நாவல் நின்று அவங்களுக்கு நல்லா கொடுத்து உத்தரவு கொடுப்பியா அப்படின்னு கே உத்தரவு கொடுத்தா அன்னைக்கே அவங்களுக்கு குறி பார்த்து அவங்க பிரச்சனை அத்தனையும் தீர்த்து வைக்காம அன்னைக்கு குறி பார்த்து அவங்களுக்கு என்ன நிவர்த்தி வேணும்னு நிவர்த்தி பண்ணணும், என்ன பரிகாரம் செய்தோம், செய்த ஒம்பது நாள் அத்தனை பிரச்சனை சகல பிரச்சனையும் தீர்ந்துருங்க. ஒன்பதே நாள் தான். ஒம்பது நாளில் அத்தனை பிரச்சனையும் என்ன பிரச்சனைனாலும் தீர்த்து வச்சுருங்க. இது உண்மை.
இப்போ ஆன்மீகத்துலேருந்து கொஞ்சம் அரசியல் பக்கம் போவோம் சாமி. அரசியல்லேருந்து யாரும் உங்களை மூவ் பண்ணுறாங்களா?
எல்லா இதுக்கு முன்னால் அரசியலில் இருக்கல, மொதல் பொலிட்டிக்கல் அரசியல் வாழ்க்கையில் இருந்தேன். அப்போ வந்து இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருந்தது. அப்போ எல்லாம் இந்த இது இருந்தது, அதெல்லாம் அப்படியே சரின்னு இப்போ ஃபுல் ஃபுல்லாக ஆன்மீகம் தான். இப்போ வந்து பெரிய பெரிய கட்சிகள்லேருந்து என்னை நாடி வாங்க சாமி, எங்கள் கட்சிக்கு வாங்க, எங்கள் இதை பண்ணுங்க, உங்களால் ஒரு மக்களுக்கு ஏன் நீங்கள் தனியாக இருந்து நல்லது செய்கிறத எங்கள் கட்சியில் இணைஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யுங்களேன், எங்கள் கட்சிக்கும் ஒழுவாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு என்ன ஒரு திருப்தி, வாழ்ந்த திருப்தியாக இருக்கும்ல சாமி, ஒரு நல்லதை வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நான் இப்போதைக்கு கொஞ்சம் யோசிப்போம், பார்ப்போம், ஆத்தா உத்தரவு கொடுக்கட்டும். ஆத்தா உத்தரவு கொடுத்தா கண்டிப்பாக அரசியலில் ஒரு நல்ல கட்சியாக, எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு நன்மை செய்கிற கட்சியாக இருந்தால் அதில் இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறேன்.
இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து நவரசன் கார்த்திக் சாரோட கட்சியில் மாவட்ட பொறுப்பில் இருந்திருக்கேன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக
இப்போ திருப்பி அவர் உங்களை அழைச்சாருன்னா நீங்கள் அவர்கிட்ட போ அவர் கூட பயணிப்பீங்களா?
கண்டிப்பாக சாமி, அவர் என்னை கூப்பிட்டு செயல்படுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக செயல்படுவேன். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி ராசியில் பிறந்தவர். அவருக்கு ஒரு தெய்வ கடாட்சியம்னா எல்லாத்துக்கும் வராது சாமி. அவருக்கு வந்து பிறவிலேயே வந்தது. அவர் ஈர்ப்பு சக்தி அதிகம் உள்ள மனிதரில் அவ அவருக்கு ஏற்கனவே ஒரு நவரசம்னு நாயகன் எதுக்கு பேர் வச்சுருக்காங்கன்னா அவருக்கு ஒரு சக்தி, அவருக்கு பிறவிலே வந்த சக்தி அது. அது வந்து ஈர்ப்பு சக்தி அவருக்கு அதிகம், மக்கள் ஈர்ப்பு சக்தி. அவர் அவர் வந்து எங்கே போனாலும் தானாக கூடும் சாமி. ஒவ்வொரு அரசியல்வாதி காசு கொடுத்து கூட்டினா தான் கூடும் கூட்டம். அவருக்கு வந்து தானாக கூடும், மக்கள் செல்வாக்கு அதிகம் அவருக்கு. அந்த மாதிரி இருந்தார். ஒரு சில பிரச்சனை, ஒரு ஏவல் பிரச்சனை கொஞ்சம் அது கொஞ்சம் டம்மியாக இருக்குது. அதுக்காண்டி அவர் மலைக்க வேண்டாம். கண்டிப்பாக அவருக்கு வந்து ஆத்தா உத்தரவோட அவர் மறுபடியும் அரசியலில் வந்த நல்லா பெரிய ஆள் ஆவார். என்னை கூப்பிட்டு நீ செயல்படுறா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் சேர்ந்து செயல்படுவேன் சாமி. என்னால் முடிஞ்ச அந்த அரசு அவர் கூட இணைந்து மக்களுக்கு தொண்டு செய்ய காத்திருக்கேன்.
ரொம்ப நன்றி சாமி, எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி. விரைவில் வந்து ஆன்மீகத்திலையும் அரசியலையும் எதிர்பார்க்க தேவரையா பசும்பொன் தேவரையா மாதிரி நீங்களும் ஒரு தேசியம் தெய்வம் இரு கண்கள் வழியில் நீங்களும் பயணிக்கணும்னு ஆசைப்படுறோம். அதை பற்றி உங்களோட.
கண்டிப்பாங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா தேசியமும் தெய்வமும் இரு கண்கள் என்று பாவித்து அந்த வழியில் ஐயா முத்துராம ஐயா முத்துராமன் ஐயா அவர் பெற்றெடுத்த அவர் கார்த்திக் அண்ணன் அந்த கார்த்திக் அவர்களுக்கு நல்ல ஆசையுடன் அந்த கட்சியில் இணைந்து நானும் செயல்படுவேன். அவர் செய்த அவர் செய்கிற நல்ல காரியங்களுக்கு என்னால் முடிந்த என்ன செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளையும் பண்ணி மக்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு நல்ல செய்ய நான் முழுக்க முழுக்க பாடுபடுவேன் சாமி. நல்லா இருக்கேன். பயன்படுவேன்.